Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் சூப்பராக இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு டென்டல் அப்பாயின்மெண்ட் பார்க்குறதுக்காக நான் வந்து கிளம்பிட்டுருக்கிறேன். Let's go. So அதுக்கு முன்னாடி பசிக்கும்ல, அதனால் நம்ம சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஸோ அதனால் வந்து 2 தோசை, சாம்பார், அப்புறமா 2 உள்ளி வடை, கொஞ்சமாக லிவர் ஃப்ரை, இதெல்லாம் வச்சு ஒரு ஹெவி மீல் சாப்பிட்டாச்சு. ஸோ இதுதான் நான் போன அந்த கிளினிக். இந்த கிளினிக்கோட பேர் வந்து SNAN ஸ்னன் கிளினிக் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கூகுளில் தான் ரிவ்யூ பண்ணிவிட்டு இந்த கிளினிக் வந்து நான் வந்து போயிருந்தேன். ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு 30 மினிட்ஸுக்குள்ளே, ஒரு 20 to 30 மினிட்ஸுக்குள்ளே அந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். இப்போ வந்து டென்டலுக்கு நான் ஏன் போனேன் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப நாளாகவே எனக்கு வந்து ஒரு சின்ன பிள்ளையிலேருந்தே ஒரு 8, 9 படிக்கும் போதுலேருந்தே எனக்கு வந்து இடது பக்கம் வந்து ஒரு பல் வந்து மிஸ்ஸிங்கில் இருந்ததுனால, அந்த பக்கம் வந்து என்னால் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்ததுனால நான் வந்து அன்கான்சியஸாகவே ரைட்டு பக்கமே சாப்பிட்டுட்டு இருந்ததுனால இடது பக்கம் எனக்கு வந்து அப்படியே அந்த டென்டல் அலைன்மெண்ட் எல்லாமே அப்படியே மாறிடுச்சு. அப்புறமா வந்து நமக்கு வந்து எப்போவுமே வந்து டென்டல் வந்து ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸ் நம்மளோட பல் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதுக்கு முன்னாடி க்ளீனிங் அந்த மாதிரி பண்ணினது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்களும் அந்த மாதிரி க்ளீனிங் அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் இது வந்து ரொம்பவே ரெக்கமெண்டபிள் தான். ஸோ உங்களுக்கு வந்து க்ளீனிங் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். நிறைய பேர் நினைப்பீங்க அதனால் கேப் வரும், அதனால் நிறைய இஷ்யூஸ் இருக்கும், அதோட பிரச்சனை நிறைய பின் விளைவுகள் நிறைய வரும் அப்படின்லாம் பயப்படுவாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே பயப்பட வேண்டாம். ஒரு 2 நாளைக்கு கொஞ்சம் வந்து அந்த பல் கூச்சம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அந்த சில்லான பொருள்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதர்வைஸ் நமக்கு எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஓகே, இப்போ வந்து அந்த பல் க்ளீனிங் எப்படி நடந்தது அந்த கதைக்கு வரேன். என்ன அப்படின்னா, நான் வந்து கூகுளில் தான் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பியாச்சு. ஏன் அப்படின்னா மற்ற வீக் டேஸ்லலாம் வந்து நிறைய கிளினிக்ஸ் வந்து ஓப்பனாக இருக்கும். பொதுவாக ரியாதுலனாலே நிறைய கிளினிக்ஸ் ஓப்பனாக இருக்கிறது வழக்கமான ஒன்று தான். பட் ஆனால் எனக்கு லீவ் கிடச்சது என்னவோ சாட்டர்டேயில் கிடச்சிது. அதனால் நான் வந்து அந்த சாட்டர்டேயிலே நம்ம வந்து க்ளீனிங் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வீக் டேஸில் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால கூகுளில் சர்ச் பண்ணால் இந்த கிளினிக் வந்தது. ஸோ அதில் நிறைய ரிவ்யூ வந்து நல்லாவே கொடுத்துருந்தாங்க. ஓகே, நம்ம ஏன் சூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணியாச்சு. அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த அம்மா கிட்ட நான் கேட்டேன், என்னம்மா எவ்வளோ காசாகும் அப்படின்னு கேட்குறப்ப கன்சல்டேஷனுக்கு மட்டும் 100 ரியல் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா ப்ரொசீஜர்ஸுக்கு எவ்வளோ அப்படி காசுன்னு கேட்டால் டாக்டர் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, என்ன தான் போய் பார்ப்போமே, நம்ம போய் பார்க்காம இருந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அப்படி டிலே ஆகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஓகே நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டு அங்கே போனால் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க.
இந்த கிளினிக்கில் வந்து நிறைய பேர் எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா சாட்டர்டேனாலே லீவ் டேஸ் தான், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் சாட்டர்டேயில் வந்து நிறைய பீப்புள் அந்த மாதிரி இல்லை. அங்கே அந்த கிளினிக்லேயே நான் மட்டும்தான் போனேன். மற்றவங்கள்லாம் சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ ரிசப்ஷனிஸ்ட்டில் போயிட்டு எவ்வளோ காசு ஆகும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லிட்டாங்க 500 ரியால் ப்ரொசீஜருக்கு மட்டுமே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னங்கடா இது 500 ரியால்ன்றீங்க, அப்புறமா கன்சல்டேஷனுக்கு 100 ரியால், அப்போ 600 ரியால் ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே வருத்தமாக போச்சு. ஏன் அப்படின்னா நான் என்னோடய இடத்துலேருந்தே அந்த இடத்துக்கு போகிறதுக்கு 50 ரியால் பே பண்ணி தான் போவேன். அப்புறமா மறுபடியும் அங்கேருந்து வேறு ஏதாவது கிளினிக்கு போகணுன்னாலுமே வந்து திருப்பி நான் அகெயின் 100 150 ரியாலுக்கு பக்கத்தில் வந்து இந்த கார் ஃபேயே வந்து ஃபேரே வந்து நிறைய ஆயிரும். அதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அப்புறமா அங்கே உள்ள ரிசப்ஷனிஸ்ட் வந்து உள்ளே போய் டாக்டர்கிட்ட இந்த மாதிரி அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க சொன்னாங்க ஓகே 350க்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்போ 350க்கு பண்ணிக்கலான்னு சொன்னதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணினேன். சரி பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறப்ப மறுபடியும் அவங்க வந்து வேட் எல்லாமே செக் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஊரில் ஜிஎஸ்டின்னு சொல்கிறோம்ல அதே தான் அந்த கதையை இங்கேயும் எல்லாம் நம்ம வாங்கினாலுமே இங்கேயுமே வரி எல்லாமே உண்டு. ஸோ நம்ம வந்து அதை ஆட் பண்ணி அவங்க கரெக்டாக சொல்லும்போது 415 ரியால் அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னங்கடா இது இப்போவும் நிறைய காசு ஆகுது, இதுக்கு முன்னாடி 500 மாதிரியே தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு மனசே சரியில்லை. அப்புறமா நான் வந்து சரி நான் கொஞ்சம் திங்க் பண்ணிவிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்து கூப்பிட்டாப்புல, சரி நான் வந்து திருப்பியும் டாக்டர்கிட்ட பேசிட்டு வரேன், கடைசியாக ஃபைனல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகே அப்போ 300க்கு பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. ஓகே என்னதான் இருந்தாலும் நான் வந்து இங்கேருந்து வேறு இடத்துக்கு ஒரு வண்டி பிடிச்சி போனாலுமே வந்து மற்ற இடங்கள்லையுமே வந்து 300 ரியாலில் தான் சொல்கிறாங்க. பட்டு பொதுவாகவே டென்டல் அப்படின்னாலே வந்து நிறைய காசு தான் ஆகும். அதனால் நான் வந்து சரி பரவாயில்ல பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அப்புறமா அந்த அதில் உள்ள வேட் எல்லாமே சேர்த்து 345 ரியாலுக்கு வந்து பே பண்ணுறதா முடிவு பண்ணி அதுக்கப்புறமா பேயும் பண்ணியாச்சு. பே பண்ணினதுக்கப்புறமா உள்ளக்க நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு 5-10 நிமிஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா டாக்டர் வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா அவங்க ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ரொம்பவுமே பயப்படலாம் வேண்டாம். ப்ரொசீஜர் எப்படி இருந்தது அப்படின்னா, அழகாக ஒரு சேர் இருக்கும். அதில் சேரில் அழகாக நம்ம படுத்துகிற மாதிரி ஆயிட வேண்டியதான். அதுக்கப்புறமா நிறைய பேர் நினைப்பீங்க நம்ம தண்ணியெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணுவாங்க, அப்போ வந்து நம்ம அதை குடிச்சிருவோமா அப்படிங்கிற பயம்லாம் இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்தது. பட் ஆனால் அவங்க ஒரு நர்ஸ் கூட இருக்கிறாங்க, அவங்க வந்து அதெல்லாம் சக்ஷன் பண்ணி எடுத்துடுறாங்க. அதனால் வந்து எதுவுமே நம்ம இப்போ அந்த பார்ட்டிகிள்ஸ் வந்து நமக்கு உள்ளே போகிறதுக்கான சான்சஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் நான் வர வழியெல்லாம் என்னோடய பல்லை ஒரே செக் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் ஆனால் முன்னாடி என்னோடய பல்லோட அலைன்மெண்ட் வந்து ஒழுங்காக இருந்தது. அப்புறமா இப்போ நிறையவே மாறிடுச்சு. மேபி ஏஜிங் ப்ராசஸாக இருக்கலாம், இல்லைன்னு எனக்கு தெரியல.
பட் ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள காட்டிலும் எனக்கு மட்டும்தான் அந்த பல் வந்து வேறு மாதிரி இருக்கும். பட் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சின்ன பல் கரெக்டாக இருக்கும். எனக்கு என்னவோ தெரியல, இப்படி ஆகிப்போச்சு. Okay, it's fine. Okay, நமக்கு ப்ரொசீஜர் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, அங்கே டாக்டர் வந்து எனக்கு ஸ்பெஷலாக சொன்னது என்ன அப்படின்னா, நான் எனக்கு வந்து ஒரு பல்லு மிஸ்ஸிங்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த பல்லு மிஸ்ஸிங்கிறதுனால நான் வந்து என்னை அறியாமலே நான் வந்து அந்த மிஸ்ஸாக எப்போவுமே அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பல்லில் தான் வந்து நான் எப்போவுமே சாப்பிடுவேன். அதை நான் வந்து நினச்சி பார்த்ததே இல்லை, இவ்வளோ பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, போத் மசிலை வந்து யூஸ் பண்ணணும், அதனால் ரெண்டு பக்கமும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்ததுலேருந்து ஒரே அந்த பக்கம் இந்த பக்கம்னு சேர்த்து யூஸ் பண்ணுறது, கான்சியஸாக சாப்பிட்றதா ஆகிப்போச்சு. அப்படியே நாங்கள் வந்து எங்கேயுமே போகவே இல்லை. அந்த கிளினிக்கை முடிச்சுட்டு அவங்க சீக்கிரமாகவே ப்ரொசீஜர் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பி நம்ம ஹாஸ்டலுக்கு தான் இப்போ வந்துட்டுருக்குறோம். எங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து பக்கத்தில் தான். போகிறதுக்கு வந்து 50 ரியால் ஆச்சு. ஆனால் வரும்போது அங்கேருந்து புக் பண்ணிவிட்டு வரும்போது நான் எப்போவுமே ஊபரில் தான் புக் பண்ணிவிட்டு போயிட்டு வருவேன். அதனால் வந்து அங்கேருந்து வரும்போது ஒரு 35 ரியால் அந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ அங்கேருந்து அப்படியே கிளம்பி இப்போ எங்கள் ஹாஸ்டலுக்கு வந்துட்டுருக்குறோம். ஸோ எங்கள் ஹாஸ்டல் வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த கிளினிக்கை நான் வந்து சூஸ் பண்ணினேன். மேபி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது வேறு கிளினிக்ஸ் பக்கத்தில் இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள். மேபி இன் ஃப்யூச்சரில் நான் வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறேன். அண்டு எங்கள் ஹாஸ்டல் பக்கத்தில் வந்தது தான் ஒரு ஃபீலிங் வருது. இதுதான் எங்களோட ஹாஸ்பிட்டல். நிறைய பேர் வந்து நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நான் வந்து ஒர்க் பண்ணுறேன். இது வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் சிட்டிக்கு ஃபாரவே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. இப்போ இதில் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலோட நேம்லாம் வரும் பாருங்கள். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் பாருங்கள். Look, this is our hospital name. இதான் எங்கள் ஹாஸ்பிட்டலோட என்ட்ரன்ஸு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறோம். இங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறதுக்குமே நம்ம வந்து பெர்மிஷன் இல்லாமல் போக முடியாது. ஈவன் நானே வெளியில் போயிட்டு உள்ளே வந்தாலுமே வந்து என்னோடய ஐடியெல்லாம் காட்ட சொல்லுவாங்க. அதர்வைஸ் நான் வந்து இதுக்குள்ளே போக முடியாது. ஸோ ஃபார் என்னுடைய டென்டல் அப்பாயின்மெண்ட் இப்படி தான் முடிஞ்சது. அண்ட் இந்த ப்ரொசீஜருக்கு பேர் வந்து scaling and polishing. Bye bye.